ஹாய் கைஸ், யூடியூப்புக்குள்ளே போனாலே நிறைய பேர் என்கிட்ட கேட்குற ஒரே கேள்வி, ப்ரோ எனக்கு இந்த ஃபோனுக்கு sensitivity சொல்லுங்கள், அந்த ஃபோனுக்கு sensitivity சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க ஃபோன் மாடலை சொல்லி sensitivity கேட்குறீங்க. அந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு உண்மையாகவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் ஓப்பனாக நான் ஒரு உண்மையை சொல்கிறேன், நீங்கள் கேட்குற எல்லா ஃபோன் மாடலும் என்கிட்ட கிடையாது. அதனால் அந்த ஃபோனுக்கு ஏற்ற மாதிரி அக்யூரேட்டான sensitivity என்னால் கொடுக்க முடியாது. அதனால தான் நான் OWN sensitivity எப்படி நீங்களே செட் பண்ணணும்னு சொல்லி தெளிவான ஒரு வீடியோவை யூடியூப்பில் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை தயவு செஞ்சு போய் பாருங்கள். அந்த வீடியோவை பார்த்துமே எனக்கு ஒவ்வொரு ஸ்கோப்புக்கும் தனித்தனியாக உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணி sensitivity set பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக ஏஐ வச்சு எப்படி 2 நிமிஷத்தில் உங்கள் ஃபோனுக்கு ஏற்ற மாதிரி சென்சிட்டிவிட்டியை செட் பண்ணணும்னு சொல்லி அதுக்காகவும் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை போய் பாருங்கள். உங்களால் 2 நிமிஷத்தில் உங்கள் ஃபோனுக்கு ஏற்ற மாதிரி பக்காவான சென்சிட்டிவிட்டியை செட் பண்ண முடியும். நிறைய பேர் ஏஐ சென்சிட்டிவிட்டிலாம் கரெக்டாக இருக்காதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் உண்மை அது கிடையவே கிடையாது. 2 வருஷத்துக்கு முன்னாடி ஏஐ வளர்ந்துட்டு இருக்க காலத்தில் வேணால் அப்படி இருந்திருக்கலாம். ஆனால் இப்போதைக்கு 80 to 90% அக்யூரேட்டான சென்சிட்டிவிட்டியே கொடுக்குது. நான் நிறைய தடவை செக் பண்ணியும் பார்த்துட்டேன், பர்சனலாக யூஸ் பண்ணியும் பார்த்துட்டேன். 80 to 90% அக்யூரேட்டான சென்சிட்டிவிட்டியை தான் கொடுக்குது. அந்த ஏஐ sensitivity எப்படி செட் பண்ணணுன்ற வீடியோவில் நான் 1.5 பக்கத்துக்கு இங்கிலீஷில் ப்ராம்ப்டெல்லாம் கொடுத்துருக்க மாட்டேன். வெறும் 4 லைனில் தமிழ்லேயே எப்படி சிம்பிளாக ப்ராம்ப்ட் உங்கள் ஃபோனுக்கு ஏற்ற மாதிரி பக்காவாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அக்யூரேட்டான சென்சிட்டிவிட்டியை கொடுக்கும். ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் சொன்ன மாதிரி ஏஐ sensitivity set பண்ணிவிட்டு உங்களால் அடிக்க முடியலன்னா அதுக்கு சத்தியமாக காரணம் உங்கள் டிவைஸ் தான். என்கிட்ட கேட்குறவங்களில் ஒரு 90% பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 ரூபாய்க்கு உள்ளே இருக்கிற ஃபோன்ஸை வச்சுக்கிறவங்க தான் கேட்குறீங்க. நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள் நண்பர்களே, இந்த ஐபேடு ஐஃபோன் நண்பர்களின் அதிரடி ஆட்டங்களெல்லாம் பார்த்துட்டு வந்து நம்மளாலே அந்த மாதிரி ஆட முடியலன்னு சொல்லி வருத்தப்படவே படாதீங்க. அந்த மாதிரி ஹை எண்ட் டிவைஸ் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களாலையும் அந்த மாதிரி விளையாட முடியும். இதை நான் வந்து பர்சனலாக என் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து சொல்கிறேன். நீங்கள் ஒரு 3 கேடி 4 கேடி வச்சுருக்க ஆண்ட்ராய்டு யூஸராக இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு 120 FPS டிவைஸோ இல்லை ஐபேடோ ஐஃபோனோ கிடச்சிதுன்னா சத்தியமாக சொல்கிறேன், உங்கள் கேடி அப்படியே டபுளாக மாறிடும். அதனால் இந்த ஐபேடு ஐஃபோனெல்லாம் வச்சுட்டு ஆடுறவங்கள பார்த்துட்டு இவங்கள மாதிரி நம்மளால் ஆட முடியலன்னு சொல்லி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த டிவைஸ் தான். அதுக்கப்புறம் தான் அவங்க ஸ்கில்லெல்லாம் வரும். சரி, இப்போது ஏஐ sensitivity உங்களுக்கு கொடுத்துருச்சு. இதில் வந்து லைட்டாக எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு நான் சொல்லித்தரேன். நீங்கள் ட்ரைனிங் கிரவுண்டுக்கு வந்துட்டு ஒரு 100 மீட்டரில் இருக்கிற ஆப்ஜெக்டை ஸ்கோப் போட்டு சுடுங்க. நீங்கள் சுடும்போது உங்கள் ஸ்கோப் மேலே போச்சுன்னா உங்கள் sensitivity லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு ஏஐ கொடுத்த சென்சிட்டிவிட்டியில் நீங்கள் சுடும்போது லைட்டாக மேலே போச்சுன்னா ஏடிஎஸில் ஒரு 2% இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அப்படியே ஒரு ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது எந்த இடத்துல உங்களுக்கு ஸ்கோப் மேலே போகிறது ஸ்டாப் ஆகுதோ அந்த இடத்த அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை ஏஐ கொடுத்த சென்சிட்டிவிட்டியில் நீங்கள் சுடும்போது ஸ்கோப் மேலே போகலை, ஆனால் லெஃப்ட் ரைட்டுன்னு போகுதுன்னா அந்த சமயத்தில் என்ன பண்ணணும், நீங்கள் ஏடிஎஸ் சென்சிட்டிவிட்டியில் ஒரு ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக குறைச்சிக்கிட்டே வாங்க. குறைச்சிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு எந்த இடத்துல ஸ்கோப் லெஃப்ட் ரைட்டுன்னு போகிறது ஸ்டாப் ஆகுதோ அந்த இடத்த அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுவே நீங்கள் க்ளோஸ் ரேஞ்ச் ஃபைட்டெல்லாம் எடுக்கும்போது எனிமி மேலே கரெக்டாக புல்லட் கனெக்ட் ஆகலைன்னா ஆல்ரெடி ஏஐ கொடுத்த சென்சிட்டிவிட்டியில் ஏடிஎஸ்ல இருக்கிற டிபிபி நோ ஸ்கோப்பை லைட்டாக குறைச்சிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு எந்த இடத்துல கரெக்டாக எனிமி மேலே புல்லட்ஸ் கனெக்ட் ஆகுதோ அந்த இடத்துல அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இதெல்லாம் பண்ணியுமே கரெக்டாக என்னால் அடிக்க முடியலன்னா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, அதுக்கு காரணம் உங்கள் டிவைஸ் தான். அடுத்து வரப்போகிற 4.3 அப்டேட்லேருந்து 165 FPS வரப்போகுது. இனிமேல் 40 FPS 60 FPS ஃபோனை வச்சு விளையாடிக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக இனிமேல் நம்மளை அடிக்க தான் செய்வான். அதனால் எல்லாரையுமே போய் நல்ல டிவைஸ் வாங்கிட்டு வந்து விளையாடுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். இருக்கிற ஃபோன்லேயே உங்களால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டை கொடுங்க, அதுவே போதும். இந்த ஐபேடு ஐஃபோன் நண்பர்களின் அதிரடி ஆட்டங்களெல்லாம் பார்த்துட்டு உங்களை நீங்களே குறைச்சி மதிப்பிடாதீங்க. இப்போ உடனே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண ஒரு 4 பேர் வருவீங்க, ஐபேடு ஐஃபோன்லாம் வச்சிருந்தா ப்ரோ பிளேயர் ஆயிட முடியுமா, என் ஃப்ரெண்டெல்லாம் 4 வருஷமாக ஐஃபோன் தான் வச்சுட்டு இருக்கான், ஆனால் இன்னுமே அவன் பாட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, அந்த மாதிரி ஆளுங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கேம்ன்றது ஒரு ஜஸ்ட்டு கேமு தான். இதற்காக பெருசாக எஃபர்ட் போட்டு கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்க மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக விளையாடிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் விளையாடுவாங்க. அதனால் நீங்கள் அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு சாதாரண ஃபோன் கொடுத்தாலுமே சரி, நல்லா ஹை எண்ட் டிவைஸ் கொடுத்தாலும் சரி, அவங்க எப்பயுமே ஜாலியாக தான் விளையாட பார்ப்பாங்களே தவிர இந்த கேமையே ஒரு சீரியஸாக எடுத்துக்கிட்டு இதுக்காக வேலை பொழப்பு இல்லாமல் நாள் கணக்காக மணிக்கணக்காக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இது ஜஸ்ட் ஒரு கேம், அவ்வளோதான். அதுவே நீங்கள் உண்மையாகவே இந்த கேமில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஒரு பர்சன் கிட்ட அதே டிவைஸை கொடுத்து பாருங்கள், அந்த டிவைஸை வச்சு என்ன பண்ண முடியும்னு சொல்லி அவங்க காட்டுவாங்க. அதனால் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது எல்லாமே ஒன்று தான். இந்த இன்ஸ்டாலேயோ யூடியூப்லேயோ நல்லா ஆடுறவங்களெல்லாம் பார்த்துட்டு நாமளும் அந்த மாதிரி ஆட முடியலன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக உங்கள்கிட்ட நல்ல டிவைஸ் இருந்தால் உங்களாலையும் அந்த மாதிரி விளையாட முடியும். முடிஞ்சால் இந்த யூசி போடுறது, பிசி போடுறது அதிலெல்லாம் காசு ஸ்பெண்ட் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு ஒரு நல்ல டிவைஸ் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது ஒரு ஜஸ்ட் கேம் தான், இதில் விளையாடினா என்ன விளையாடலைன்னா என்னன்ட்டு அப்படின்னு சொல்லி கடந்து போயிட்டே இருங்க.